الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உலகிலே மனிதனுடைய வாழ்வில் அவன் செய்கின்ற, அவனுடைய புறத்திலிருந்து ஏற்படுகின்ற ஒவ்வொரு செயல்களுக்கும் நன்மையாக இருந்தால், நல்லவைகளாக இருந்தால் அதற்கு நன்மைகளும், தீமைகளாக இருந்தால் தண்டனைகளும் உண்டு என்பதை நாம் தெரிந்திருக்கிறோம். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்பதையும் நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒரு மூமினான, ஒரு அல்லாஹ்வுடைய ரசூலை ஏற்றுக்கொண்ட ஒரு முத்தக்கியின், ஒரு முஸ்லீமானவனுடைய வாழ்க்கையில அனைத்து விஷயங்களுமே ஆச்சரியமான ஒன்று. எல்லாமே நன்மை, எல்லாமே நன்மை. இது அல்லாஹ் ஒரு மூமினான மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான். ஆனா அது பிறகு ஆக்கிக்கணும். எல்லா மூமின்களும் அப்படி ஆக்கிறது இல்லை, எல்லா முஸ்லீம்களும். அவன் எதை செய்தாலும் நன்மை, எதை செய்தாலும் நன்மை. ஏங்க, ஒருத்தர் தொழுகா தொழுதான் நன்மை உண்டுங்களா? தூங்கினான்னா நன்மை எப்படி நன்மை இருக்கும்? தூங்குனதுக்கு நன்மை உண்டு. ஏ, ஒரு நோன்பாளி தூங்குனான்டா சொல்லுமா இல்லையா? ஒரு நோன்பாளி தூங்கினாலும் கூட அதை அவனுக்கு நன்மையிலே வரவு வைக்கப்படுகிறது. ஒரு மூமினான மனிதன் செய்யக்கூடிய அனைத்தும் நன்மை. அதை நன்மையாக மாற்ற முடியும், நன்மையாக மாற்ற முடியும். சொல்லுமா இல்லையா? இந்த வாழ்க்கையில எது கிடைச்சாலும் அதுல இருந்து ஏதாவது ஒரு பிரயோஜனமான ஒன்றை செஞ்சிருவானுங்க. நாம தாங்க என்ன செய்வோம், பிரயோஜனம் பிரயோஜனமான ஒன்று கையில கிடைச்சாலும் கூட அதை பிரயோஜனமற்றதாக ஆக்கிடுவோம். இவன் பிரயோஜனமே இல்லேன்னு தூக்கி எறியப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் கூட அது கூட இவன் கையில கிடைச்சா எப்படி ஆயிரும்? பிரயோஜனமான பொருளாக உண்டாக்கிடுவாங்க. சொல்றமாங்க இல்லையா? சில பேர் அப்படி இருக்காங்க. சில பேருக்கு அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கொடுத்திருக்கிறான். அதே போல ஒரு மூமினான ஈமான் கொண்ட மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விஷயங்களுமே ஆச்சரியமான ஒண்ணு. என்ன? அவைகள் எல்லாமே நன்மையாக மாற்றப்பட்டு விடும், நன்மையாக மாற்றப்பட்டு விடும். பாருங்க, ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஸ்லிமின் அனைத்து விஷயங்களும் ஆச்சரியமானவைதான்.
அனைத்து விஷயங்களிலேயும் இருக்கக்கூடியதுல நன்மையானது, நன்மையை வாங்கி தரக்கூடியது. இப்போ ஒரு மனுஷனுக்கு ஒரு நன்மையான காரியம் ஒன்று நிகழ்ந்துச்சு, உடனே என்ன சொல்லுவான்? அதற்கு மகிழ்ச்சி காட்டுவான். ஒரு மகிழ்ச்சியான விஷயம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு என்ன செய்வாங்க? அல்லாட்ட நன்றி சொல்வானா இல்லையா? சொல்லுங்க, நன்றி சொல்வான். எங்க அல்லாஹ் நமக்கும் நல்ல செல்வத்தை கொடுத்துங்க, நன்றி சொல்லணுமா இல்லையா? நல்ல மனைவி கிடைச்சா நன்றி சொல்லுவோமா இல்லையா? நல்ல குழந்தை கிடைச்சு, ஆ ஏ நல்ல ஒரு வீடு கிடைச்சு, நாம எதிர்பார்த்தது நமக்கு கிடைக்க பெற்றால் நாம நன்றி செய்யணுமா இல்லையா? நன்றி சொல்லணும், நன்றி செய்யணும். எதிர்பார்த்த ஒன்று மகிழ்ச்சிகரமான ஒன்று நடந்தா நாம நன்றி சொல்றதுல அர்த்தம் உண்டு. சரி, ஒரு துன்பம் ஏற்பட்டுச்சுங்க, நன்மையே ஏற்படும் சொல்ல முடியாது, துன்பம் ஏற்படுமா இல்லையா? மனிதனுடைய வாழ்க்கைன்னா என்ன இருக்கும்? ஆ செல்வம்டா, ஏழை, அறிவுண்டா, அறியாமை, இதெல்லாம் வரத்தான் செய்யும். நோயிண்டா, நலவு, இதெல்லாம் ஒவ்வொன்றும் எதுகை முனையோட வரத்தான் செய்யும். அதே போல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில துன்பம் ஏற்பட்டுச்சு, இப்ப என்ன செய்யறது? உங்களே தான் கேட்கிறேன், இப்ப என்னங்க செய்யறது? மகிழ்ச்சி ஏற்பட்டால் நன்றி சொன்னீர்கள், மகிழ்ச்சி ஏற்பட்டால் நன்றி சொன்னீர்கள். இப்ப துன்பம் ஏற்பட்டால், துன்பம் ஏற்பட்டால் இறைவனுக்கு நாம என்ன செய்யறது? நீலாம் இறைவனா? எனக்கு தான் இந்த கஷ்டத்தை கொடுக்கணுமா? நான் தான் கிடைச்சனா? இப்படியா பேசுறது? நாம் என்ன சொல்லணும்? ஏங்க, துன்பம் ஏற்பட்டால் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க, மகிழ்ச்சி ஏற்பட்டால் நீ எப்படி நன்றி சொன்னாயோ, உன் வாழ்க்கையிலே துன்பமோ கஷ்டமோ நஷ்டமோ ஏற்பட்டால் நீ வாழ்க்கையிலே பொறுமையை கடைபிடிப்பாயாக. சபர் ஹாஜி சபர் சொல்றமா, பொறுமையை கடைபிடிச்சோம்டா இதற்கும் உனக்கு நன்மை உண்டு. அதனாலதான் சொன்னோம் ஆரம்பத்துல, அனைத்து விஷயங்களுமே நன்மையாக மாற்ற முடியும் ஒரு மூமினான மனிதன் நினைச்சாண்டா. ஒரு மூமினான மனிதன் நினைத்தாண்டா அனைத்து காரியங்களையுமே நன்மையாக மாற்ற முடியும். ஏங்க, மகிழ்ச்சி ஏற்பட்டால் தான் நன்மையை ஆக்க முடியும் அல்ல, துன்பம் ஏற்பட்டாலும் கூட நன்மையாக மாற்ற முடியும். துன்பம் ஏற்பட்டாலும் நன்மையாக மாற்ற முடியும். நான் கேட்கிறேன், அல்லாஹ் வந்து சொர்க்கத்தையும் படைச்சிருக்கான், நரகத்தையும் படைச்சிருக்கான். இது ரெண்டுமே மனிதனுக்கு நல்லதுக்காண்டி தான் படைச்சிருக்கான். சொர்க்கம் கரெக்டுங்க, நரகம் எப்படிங்க நல்லது? இப்ப நரகம்னு ஒண்ணு இல்லாட்டி இந்த மனிதனுடைய நிலைமை என்ன? இந்த மனிதனுடைய நிலைமை என்ன? குப்பை போடுறதுக்கு இடம் இல்லாட்டி என்னங்க செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்க. குப்பை கச்சரா போடுறதுக்கு இடம் இல்லாட்டி என்ன ஆகும்? எல்லாமே கச்சராவாய் போயிடும்.
அப்ப கச்சனாங்கிறது அது ஒரு துன்பமா? அது இல்லைன்னா தான் துன்பம், அது இல்லைன்னா தான் துன்பம். மகிழ்ச்சி ஏற்பட்டால் நன்றி செலுத்துவது, துன்பம் ஏற்பட்டால், ஹலோ சொல்லுங்க, துன்பம் ஏற்பட்டால் பொறுமையை கடைபிடிப்பது. அது இருக்கா? எத்தனை பேர்த்திட்ட இருக்குது? துன்பம் ஏற்பட்டா மானாமரியா பேசி தள்ளிடுறமேங்க. இந்த அல்லாவுக்கு நான் தான் கிடைச்சனா, என்னைத்தான் சோதிக்கணுமா? எவனும் என்னென்னமோ செய்யறான். அல்லாவுக்கு எல்லாம் தெரியும். உனக்கு கொடுத்த துன்பத்துல நீ பொறுமையை கடைபிடிக்கிறான்னு அல்லாஹ் உன்னை டெஸ்ட் பண்ணி பார்க்கறான். அங்க நீ பொறுமையை கடைபிடிக்காம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி போட்டு அப்புறமேல அல்லாஹ் என்னை சோதிக்கிறான்டா. இவ்வளவு அல்லாஹ்வுடைய சோதனையிலே உனக்கு பொறுமை வேண்டும். அல்லாஹ் உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷத்திலே என்ன வேணும்? நன்றி வேண்டும். நன்றி இருக்கு, நன்றிங்கிறது எதிர்பார்க்க. ஆனால் துன்பம் ஏற்பட்டால் பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். யார்ட்டையும் பொறுமை இல்லை. மூணு வயசு பையனுக்கு கூட என்ன செய்யறான், ஒரு பிரஷர்காரன் மாதிரி சுகர் பேஷண்ட் மாதிரி இப்படி சீறி பாயறான். என்ன கலியுலக காலமோ தெரியவில்லை. எனவே அருமையான சகோதரர்களே, துன்ப நேரத்தில் இறைவனிடத்தில் பொறுமையை கடைபிடிப்பது, அதே ஒரு மகிழ்ச்சிகரமான நேரத்திலே நன்றியை தெரிவிப்பது, இப்படிப்பட்ட அழகிய பண்பாடு இருந்தால் எல்லாமே நன்மை, எல்லாமே நன்மை. அப்படிப்பட்ட நல்ல நன்மைக்கு சொந்தக்காரர்களாக, அனைத்து நன்மைகளுக்கும் பாத்தியப்பட்டவர்களாக அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.